ஹாய்ப்பா, இல்லை என்ன பண்ணுறீங்க, எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம ஒரு லஞ்ச் வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஐ மீன் லஞ்சு சமைக்கிற ப்ரிப்பரேஷன் வீடியோ பார்க்க போகிறோம். என்ன சமைக்க போகிறோம், என்ன பண்ண போகிறோம் அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்த்துருவோம். வாங்க உங்ககிட்ட காட்டுறேன், ஒரு நிமிஷம் இருங்க. இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து மார்க்கெட்டுக்கிட்ட கிட்டத்தில் மார்க்கெட்டுக்கு வெளியில் கடை இருக்குல்ல, அங்கே போயிட்டு வந்தேன். கத்திரிக்காய், மொச்சக்கொட்டை, முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு, மாங்காய். இந்த மாங்காய் முப்பது ரூபாப்பா. மாங்காய் சீசன் போயிடுச்சுல, நான் மாங்காய் ஆசை இருந்தது. ஸோ அதனால மாங்காய் இதெல்லாமே வாங்கிட்டேன். இப்போ இதை வச்சு தான் நம்ம குழம்பு பண்ண போகிறோம். என்ன குழம்பு? மொச்சக்கொட்டை, கத்திரிக்காய், முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு, மாங்காய் எல்லாம் போட்டு சூப்பரான ஒரு குழம்பு வைக்க போகிறேன். அந்த குழம்பு தான் எப்படி பண்ண போகிறோம் என்னன்றதை அப்படியே சில பல வேலைகள் கிச்சனில் பண்ணிக்கிட்டே நம்ம வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ நான் அந்த பஸ் ஸ்டாண்டில் வச்சு எடுக்கிறேன், அதனால கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், பச்சை மொச்சையை நம்ம வந்து ஆஞ்சிட்டோம். ஆஞ்சி கொஞ்சமாக மட்டும் போதும். ஏன்னா நம்ம ஒரு வேளை தான் சாப்பிடுவோம், ஒரு வேளை தான் அந்த மாதிரி ஃபுட்டு, ரெண்டு வேளை தொடர்ந்து மூணு வேளை எடுத்துக்கிறதுலாம் பண்ண மாட்டோம். ஒன்றைக்கு அது அது அப்படியே பழகிருச்சுப்பா. ஒரு வேளைக்கு மட்டும் செய்யறது. கொஞ்சம் உப்பு போட்டு அது கொஞ்சம் வேகட்டும். அதுக்குள்ள மற்ற வேலைகளை பார்க்கலாமா? நேற்று வந்து பிரசாதம் கொடுத்துட்டு வந்தோம்ல, அந்த பாத்திரம் ரெண்டு மூணு பாத்திரம் இருந்ததுப்பா, அது அப்படியே இருக்கு. கொஞ்சம் பாத்திரத்தை கழுவி இங்கே பாருங்க எவ்வளோ பாத்திரம் இருக்கு. முதல்ல பாத்திரத்தை கழுவி எடுத்து வச்சுட்டு அதுக்குள்ள அந்த பா இது மொச்சை வேகட்டும். வேகிறதுக்குள்ள பாத்திரம் அதுக்கு முதல்ல நம்ம நம்ம கையில இருக்க வாட்சை முத கழட்டிடுவோம். வாட்சை கழட்டிட்டு பாத்திரத்தை கழுவிட்டு கடகடன்னு குழம்பு வச்சு சூப்பராக இன்னைக்கு தரமாக சாப்பிட போகிறோம். இந்த குழம்பு எப்படி செய்யறதுன்னு பார்த்துக்கலாம். ஓகேப்பா, பாத்திரம்லாம் கழுவிட்டேன். அங்கே பாருங்க, எல்லாம் நீட்டாக இருக்குது பாருங்க. எல்லா பாத்திரத்தையும் சுத்தமாக கழுவி எடுத்து வச்சாச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாத்திரத்தில் தண்ணி வச்சிருக்கேன். எதுக்குன்னு கேட்டிங்கன்னா காய் வாங்கிட்டு வந்தோம்ல, இப்போ குழம்புக்கு காய் போடணும்ல, என்னென்ன காய் போட போறேன்னா இங்கே பாருங்க, இந்த மாதிரி குட்டி கத்திரிக்காய் கிடைச்சதுப்பா. எனக்கு ரொம்ப பிடிக்கும் இது. இந்த மாதிரி கத்திரிக்காயெல்லாம் அப்படியே நல்லா மசால் சிக்கன் பெரட்டல் மாதிரி செஞ்சு சாப்பாட்டில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இங்கே பாருங்க, நல்லா குட்டி கத்திரிக்காய் கிடைக்கும். அதனால கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, முருங்கைக்காய், முருங்கைக்காய், மாங்காய் இதெல்லாமே ஃபஸ்ட்டு கட் பண்ணி இதில் போட்டுக்கலாம். போட்டுட்டு அடுத்து என்ன பண்ணுறேன்னு பார்க்கலாம் வாங்க. ஓகேப்பா, இப்போ நம்ம குழம்பு வைக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். இங்கே பாருங்க, நம்ம மொச்சக்கொட்டை வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வெந்திருக்கு. இருங்க, கேமராவை கொஞ்சம் இறக்கி காட்டுறேன். எனக்கு தெரியலனா கூட பரவாயில்ல, நீங்கள் இது மட்டும் பாருங்க. ஏன்னா அப்போதான் உங்களுக்கு வந்து எப்படி அந்த பதம்ன்றது சொல்ல முடியும். இங்கே பாருங்க, மொச்சக்கொட்டை நல்லா வெந்துருச்சுப்பா. இப்போ இந்த வெந்த மொச்சக்கொட்டையை நான் வந்து குக்கர்லாம் வைக்கல, இந்த பச்சை மொச்சை தான். அதனால இது அப்படியே நான் வந்து தண்ணி ஊற்றி ஒரு தடவை அலசிட்டு அப்படியே வேக வச்சிருக்கேன். இது தனியாக இருக்கட்டும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கடாயை வச்சுட்டு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். அதுக்குள்ள இங்கே சாப்பாடு வச்சுட்டேன். நான் கொஞ்சமாக தான் சாப்பாடு வச்சிருக்கேன். ஏன்னா காலையில் வச்ச சாப்பாடு கொஞ்சம் இருக்குது. எனக்கு எப்பவுமே சாப்பாடு அரிசியை வேஸ்ட் பண்ண பிடிக்கவே பிடிக்காது. அந்த ஒரு அரிசியும் விவசாயி வந்து பார்த்தீங்கன்னா அதை விதைச்சி நம்மளுக்கு கொடுக்கறதுக்கு நம்ம பேர் எழுதியிருக்க அந்த அரிசியில் அதை நம்ம சாப்பிட்டு தான் ஆகணும். அதனால நான் வேஸ்ட் பண்ண மாட்டேன். கொஞ்சமாக வச்சுட்டு மதியானம் வச்ச சாப்பாடு எனக்கு, இந்த சாப்பாடு வந்து என் ஹஸ்பண்ட்க்கு, அது அவருக்கு அது கரெக்டாக இருக்கும். அதை மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டுக்குவோம் ரெண்டு பேருமே. சரி ஓகே, இப்போ வந்து குழம்பு சட்டி காஞ்சிருச்சு. இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
நான் வந்து இன்னைக்கு கடலை எண்ணெய் தான்ப்பா யூஸ் பண்ணுறேன். நான் எல்லா எண்ணெயுமே கலந்து யூஸ் பண்ணுவேன். இன்க்ளூடிங் பாம் ஆயில் மட்டும் நான் ஆட் பண்ணுறதில்ல. ஏன்னா எனக்கு வந்து பாம் ஆயில் வந்து கொஞ்சம் சேராதுப்பா. நான் அதுக்குன்னு கேவலமாக சொல்கிறேன்னு நினச்சிக்காதீங்க. எனக்கு சேராது. என்ன கை கால் மூஞ்செல்லாம் கொஞ்சம் வீங்கின மாதிரி ஆகிடும். ஆல்ரெடி வீங்கின மாதிரி தான் இருக்குன்னு கூட கமெண்ட்ல போடுவாங்க. Okay, no problem. இங்கே பாருங்கள், காய்கறி எல்லாமே நான் வந்து கட் பண்ணி வச்சுட்டேன். எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் வந்து காயட்டும். இங்கே பாருங்கள், காய்கறி அதாவது மாங்காவை மட்டும் வ வணக்கக்கூடாது உப்பு எண்ணெயில். மீதி இருக்க அந்த உருளைக்கிழங்கு, முருங்கைக்காய் எல்லாமே எண்ணெயில் அப்படி போட்டு தெளிக்கும்பா, பார்த்து போட்டுக்கோங்க. இங்கே பாருங்க, நாலு மாங்காய் கட் பண்ணி வச்சிருக்கேன் பாருங்க. இது அப்படியே இருக்கட்டும். இதை என்ன பண்ணணும்னா கொஞ்சமா அது மேலே உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டுட்டு எனக்கு இந்த கரண்டி இந்த கரண்டி போத்தீஸ்ல இதில் வாங்கினேன், இந்த மங்களன் மங்கல்ல வாங்கினேன். நல்லா வந்து உப்பு போட்டு நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கினாதான் அந்த காயில வந்து அந்த உப்பு பிடிச்சி ருசி ஏறும். இந்த குழம்புக்கு நம்ம ஒரு பேஸ்ட் ஒன்று அரைச்சிக்கலாம்ப்பா. இதுக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா சின்ன வெங்காயம் கூட போடலாம். இப்போ எனக்கு சின்ன வெங்காயம் எனக்கு உரிக்க டைம் இல்லை. ஸோ அதனால நான் வந்து பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயத்தை கட் பண்ணி பாதியாக அதை சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டிருக்கேன். ஒரு வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி அதை ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி பழம் ரெண்டு தக்காளி பழம் போட்டிருக்கேன்ப்பா. அந்த தக்காளி பழத்தை அதை பாருங்கள், ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி அதையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா இந்த குழம்புக்கு நான் வந்து புளி ஊற்ற போகிறதில்ல. ஏன்னா மாங்காவும் போடுறோம், ஐ மீன் வந்து தக்காளி பழமும் ஊற்றுறோம் போடுறோம். அதனால வந்து பார்த்தீங்கன்னா புளி எனக்கு புளிப்பு அவ்வளோவா நாங்கள் சாப்பிட மாட்டோம். உங்களுக்கு இதுக்கும் மேலேயும் குழம்பு கொஞ்சம் நிறைய வைக்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் வந்து புளி ஊற வச்சு கரைச்சி நான் சொல்கிறேன் அந்த ஸ்டேஜில் நீங்கள் ஊற்றிக்கோங்க. ம் இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தது ஒரு அரை டீ அரை ஸ்பூன் அரை ஸ்பூன் சீரகம். தேங்காய் வேணும்னா தேங்காய் கொஞ்சம் குழம்பு நிறைய வைக்கணும். எங்கள் வீட்டில் ஒரு நாலஞ்சு பேர் இருக்கிறாங்க, அதனால ஒரு வேளைக்கு எங்களுக்கு குழம்பு நிறையா வேணும் அப்படின்ற மாதிரி இருந்தால் நீங்கள் தேங்காய் வந்து போட்டுக்கோங்க. ஒரு பத்த தேங்காய் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் இதை அரைச்சிட்டு வந்துடுறேன். இந்த காய் வதங்கிறதுக்குள்ளே இந்த மசாலா நம்ம இதுக்கு அரைச்சிட்டு வரலாம். எங்கள் வீட்டில் மேக்ஸிமம் தேங்காய் வந்து பொரியல் சட்னி இதுக்கு தான் போடுவோம். குழம்புக்கு நான் மேக்ஸிமம் தேங்காய் யூஸ் பண்ண மாட்டேன். இருங்க, நான் போய் அரைச்சிட்டு வந்துடுறேன். காய் நல்லா வதங்கிடுச்சுப்பா. அந்த உப்புல நல்லா வதங்கி எடுத்துக்கணும். ஸோ வந்து இது ஏன்னா குழம்புல போடும் போது அது கொதிக்கிற நேரத்தில் நம்மளுக்கு அந்த உப்பு காரம்லாம் பிடிக்குமான்னு சொன்னால் சொல்ல முடியாது. ஸோ இந்த மாதிரி தனியாக வந்து நல்லா உப்பு போட்டு வதக்கி எடுத்துக்கிட்டோம்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ இந்த காயெல்லாம் எடுத்து தனியாக ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கலாம். தனியாக எடுத்து வச்சுட்டு இதே கடாயில் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கூட எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக போதும். கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு இப்போ இந்த குழம்புக்கு தாளிக்கலாம்ப்பா. இந்த குழம்பை வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக குழம்பு. இந்த குழம்பு வச்சோம்னா இதே ஸ்டேஜில் கருவாடு குழம்பு கருவாடு வைக்கலாம். கருவாட்டு குழம்பு அவ்வளோ சூப்பராக இருக்கும் இதே ஸ்டேஜில். ஐயோ மழை வர மாதிரி இருக்கு, இருங்க துணி எடுத்து வந்துடுறேன். போய் மழை வருது மழை வருதுப்பா எங்கள் ஊரில். நல்லா வந்து து துணியெல்லாம் காய போட்டிருந்தேன் நேற்று, கொஞ்சம் காயாத துணி அதெல்லாம் வந்து இது பண்ணிட்டேன். இப்போ போவாங்க கீழே கேமராவில் கா கேமரா காட்டுறேன் இதுக்கு. ஓகே, கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் காஞ்சிருச்சு. அரை ஸ்பூன் வெந்தயம். நான் குழம்பு வந்து கொஞ்சமாக வைக்கணும், எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் குவான்டிட்டியில் போடுறேன். நீங்கள் நிறைய வேணும்னா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்கப்பா.
வெந்தயம் பொரிஞ்சதுமே வந்து பார்த்தீங்கன்னா அதை பாருங்க, ஒரு கொத்து கருவேப்பிள்ளையே கட் பண்ணி உருவி வச்சிருக்கேன். அதை அலசி எல்லாமே அலசி போடுங்கப்பா, ஏன்னா மண் இருக்கும், அதனால சொல்றேன். மீதி இருந்த அரை வெங்காயத்தை கட் பண்ணி அரை அரை வெங்காயத்துல பாதி கட் பண்ணி தாளிக்கிறதுக்கு போட்டாச்சு. எங்க நம்மளோட கரண்டி, இந்த கரண்டி இல்லைன்னா எனக்கு கிச்சன்ல கை உடைஞ்ச மாதிரி இருக்கும். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வதங்கிறதுக்குள்ள ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம்ப்பா. அரை டீஸ்பூன், இந்த பாருங்க, அரை டீஸ்பூன் கூட கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா இதை வதக்கிட்டு இப்போ நம்ம வெங்காயம் தக்காளி ஜீரகம் அரைச்சிட்டு வந்திருக்கோம் இல்லையா பேஸ்ட்டு, அதையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ஆட் பண்ணி இந்த எண்ணெய், இந்த வெங்காயம், இதை இந்த கருவேப்பிலை, இந்த வெந்தயம், இது எல்லாமே இந்த எண்ணெய் எல்லாமே இந்த தக்காளி பழம் இந்த பேஸ்ட்டில் இந்த மசாலா மேலே நல்லா படுற மாதிரி நல்லா மிங்கிள் பண்ணி விட்டுருங்க. இப்படி பண்ணிட்டு இது நல்லா வந்து ஒரு அஞ்சு ஒரு ஒரு செகண்ட் ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்கட்டும். வெங்காயம் மசாலா பேஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அரைச்ச பேஸ்ட்டு நல்லா கொஞ்சம் வதங்கிட்டு இருக்குது. இந்த நேரத்தில் நம்ம வந்து மிளகாத்தூள் போட்டுக்கலாம். நான் வந்து வீட்டில் அரைச்ச சாரி போத்தீஸில் வாங்கின குழம்பு மிளகாய் மிளகாய் தூள் தான் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் எல்லாம் ஒன்றா போட்டு அரைச்சிருந்தாலும் சரி, இல்லை மிளகாத்தூள் தனித்தனியாக வச்சிருக்கேன்னா ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் அந்த விதத்தில் நீங்கள் போட்டுக்கோங்க, அது கரெக்டாக இருக்கும். நான் வந்து இது குழம்பு மிளகாய் தூள் தான் நல்லாயிருக்கும், காரம் கரெக்டாக இருக்கும். ஸோ நான் வந்து எங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு ரெண்டு ரெண்டரை ஸ்பூன் மிளகாத்தூள் போடுறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் மல்லித்தூள் அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கோங்க. இப்போ இதை நல்லா வந்து இந்த தக்காளி வெங்காயம் பேஸ்ட்டோட நல்லா மிக்ஸ் பண்ணி இப்படி ஓரம் இருக்கிறதெல்லாம் எப்பவுமே சட்டி கடாயில் வந்து இப்படி ஓரம் இருக்கு பாருங்க, இதெல்லாம் எடுத்து விடணும்ப்பா. இதெல்லாம் எடுத்து விட்டு நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டாதான், இல்லைன்னா இதை உள்ள இருக்கிறதெல்லாம் வெந்து போயிடும், ஓரம் இருக்கிறதெல்லாம் என்ன ஆகும், சீக்கிரமா அந்த ஹீட்டுக்கு கருகி போயிடும். ஸோ அப்போ குழம்புலோட ஃப்ளே ஃப்ளேவரே வந்து மாறிடும். இப்படி ஓரம் சாரம் இருக்கிறதெல்லாம் நல்லா இப்படி வலிச்சு விட்டு உள்ளே விட்டு வேக வச்சுக்கிட்டா தான் அது நல்லா இருக்கும். அந்த மாதிரி பண்ணணும். இப்போ என்ன பண்ணணும், இருங்க இதுக்கு ஒரு மூடி எடுத்துட்டு வந்துடுறேன். இந்த மிக்சி ஜார் நம்ம அரைச்சோம் இல்லையா, அந்த மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதில் கழுவி இதை அப்படியே இதில் ஊற்றிடலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா மசாலா ரொம்ப கெட்டியாக இருந்ததுன்னா நம்ம சிம்மில் வைக்கும் போது அது வந்து சீக்கிரமாக மசாலா வந்து கரிஞ்சிரும். இப்போ என்ன ஆகும்னா நம்ம கொஞ்சம் தண்ணி ஊற்றி இப்படி மிக்ஸ் பண்ணி வைக்கும் போது என்ன ஆகும்னா நல்லா அந்த மசாலா வெந்து அந்த, ஏன்னா எதையுமே நம்ம வதக்கல, வெறுமனே அப்படியே போட்டு தான் நம்ம அரைச்சி அதில் உள்ளே ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ அதனால் என்ன பண்ணணும்னா அந்த மசாலா வேகிறதுக்கு நம்ம கொஞ்சமாக தண்ணி விட்டு அந்த மசாலாவை வந்து சிம்மில் சிம்மில் தான் இருக்கணும் அடுப்பு. இதை அப்படியே மூடி வச்சிட்டோம்னா என்ன ஆகும்னா அது வந்து பார்த்தீங்கன்னா அந்த எண்ணெய் பிரிஞ்சு மேலே வரும். உங்கள்கிட்ட நான் காட்டுறேன் இருங்க. ம் வாங்கப்பா குழம்பு பாருங்க, நான் காட்டுறேன். இங்கே பாருங்க, அந்த எண்ணெய் அப்படியே பிரிஞ்சு அப்படியே மேலே வந்து நிற்கிது பாருங்கதா பாருங்க, எண்ணெய் அப்படியே பிரிஞ்சு மேலே வந்து நிற்கிதா. இப்படி அடி பிடிக்காம அதை நம்ம வந்து கிண்டணும். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், நல்லா அந்த எண்ணெய் பிரிஞ்சு மசாலா வெந்துருச்சு. இப்போ வேக வச்ச இந்த மொச்சக்காயோட தண்ணியோட சேர்த்துக்கணும். உப்பு போட்டு வேக வச்சிருக்க இந்த தண்ணியோட இதை நம்ம சேர்த்துக்கலாம்ப்பா.
இப்போ குழம்புக்கு தேவையான தண்ணியை வந்து இந்த நேரத்தில் நம்ம கரெக்டாக ஊற்றிக்கலாம். இருங்க, நான் தண்ணி பிடிச்சிட்டு வந்துடுறேன். ஆ இப்போ குழம்புக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அந்த அந்த அளவுக்கு நீங்கள் எதை ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி நான் வந்து எனக்கு எவ்வளோ தேவையோ நான் அந்த மாதிரி குழம்பு எவ்வளோ தண்ணி தேவையோ நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஏன்னா இப்போ மொச்சையிலே வந்து உப்பு போட்டிருக்கோம், கொஞ்சம் மொச்சையிலே வந்து நம்ம உப்பு போட்டிருக்கிறோம். அதனால உப்பு நல்லா கொதிச்சு வரும்போது உப்பு பார்த்துட்டு காய்கறி எல்லாம் சேர்த்து சேர்த்த வேண்டியதில்லை. நல்லா தண் குழம்பு கொதிக்கும் போது தான் போடணும்ப்பா. இப்போ தான் தண்ணி ஊற்றிருக்கோம், குழம்பு கொதிக்கிட்டு வெயிட் பண்ணலாம். குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இந்த நேரத்தில் என்ன பண்ணணும்னா நம்ம வதக்கி உப்பு போட்டு வதக்கி வச்சிருக்கோம்ல, அந்த காய்கறிகளை அப்படியே சேர்த்துக்கலாம்ப்பா. மேலே தெளிக்கிறோம், பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த நாலு மாங்காய் கட் பண்ணி வச்சிருக்கிறோம் இல்லையா, ஒரு மாங்காய் ஐ மீன் ஒரு அரை மாங்காவில் நாலு துண்டுகளாக கட் பண்ணி வச்சிருக்கோம். அதை அப்படியே மீன் போடுற மாதிரி போட்டுக்கலாம். ஏன்னா நம்ம இப்போ இந்த மாதம்லாம் நம்ம அதிகமாக நான்வெஜ் எடுக்க முடியாது, சாப்பிடாதீங்க அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இப்போ நம்ம உப்பு செக் பண்ணிக்கலாம். உப்பு காரம் எல்லாம் புளிப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். நான் செக் பண்ணுறேன். ஓகே, புளிப்புலாம் கரெக்டாக இருக்கு. மாங்காய் கொதிச்சிச்சுன்னா என்ன, மாங்காய் நல்லா வெந் வெந்துச்சுன்னா அப்போ இந்த புளிப்பு கரெக்டாகிடும். இப்போ உப்பு மட்டும் கம்மியாக இருக்கும், கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். இந்த குழம்பு இப்போ நல்லா கொதிக்கணும். இந்த காயில போயிட்டு அந்த குழம்புல வந்து புளிப்புலாம் இறங்கணும். இப்போ மாங்காய் போட்டாவே ஒரு டேஸ்ட் தாங்க. அது நல்லா கொதிக்கட்டும், பார்க்கலாம். ஓகேப்பா, குழம்பு பாருங்க நல்லா கொதிச்சிருச்சு. நீங்க புளிப்பு பாருங்க, எண்ணெய் பிரிஞ்சு அப்படியே மேலே வந்திருக்கு பாருங்க. இந்த குழம்பு முன்ன எப்படி இருந்தது பாருங்க, இங்கெல்லாம் பாருங்க எண்ணெய் பிரிஞ்சு மேலே வந்துருச்சு. நீங்க புளி ஊற்றணும், உங்களுக்கு புளி தேவைப்படுது அப்படின்னு, புளி புளிப்பு கொஞ்சம் தேவை, கொஞ்சம் குழம்பு நிறைய வேணும் அப்படின்னா இந்த புளிப்பு பத்தாதுன்னா நம்ம மொச்சக்கொட்டை ஊத்துறோம்ல, நம்ம போட்ட மசாலாலாம் வந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்தது இல்லை, அப்போ நம்ம மொச்சக்கொட்டை வேக வச்ச தண்ணியோட சேர்த்துன்னு பாருங்க. அந்த நேரத்தில் புளியவும் கரைச்சி ஊற்றி காய போட்டுருங்க. அப்போ அது கரெக்டான ஸ்டேஜாக இருக்கும். இப்போ பாருங்க எண்ணெய் நல்லா பிரிஞ்சு மேலே வந்துருச்சு. இப்போ உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிடலாம். இப்போ இன்னும் ஒரு வேலை இருக்குது இதில், இது மிஸ்ஸிங்கு. அந்த இதுதான் ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு ஒரு ஸ்டெப்பு. என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு அஞ்சாறு பல்லு பூண்டு எடுத்து நல்லா சின்ன சின்னதாக, அதாவது அஞ்சாறு பல்லு பூண்டு எடுத்து நல்லா இடிகல்ல வச்சு இடித்து நச்சு எடுத்துக்கோங்க. அதை பாருங்க, இப்படி நச்சு எடுத்துக்கிட்டு இதுக்கு மேலேயே அப்படியே தூவி விட்டுருங்க. எதுக்குன்னு கேட்டிங்க அப்படின்னா, இந்த குழம்பு வந்து பார்த்தீங்கன்னா மொச்சக்கொட்டை, இது மொச்சக்கொட்டை முருங்கை உருளைக்கிழங்கு இது இருக்கு. ஸோ மொச்சக்கொட்டையும் வாய்வு, உரு முரு உருளைக்கிழங்கும் வாய்வு. ஸோ அந்த மாதிரி இருக்கிற ஸ்டேஜில் இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பூண்டு போட்டோம்னா அந்த வாய்வு தன்மை வந்து பெரியவங்களுக்குலாம் ரொம்ப அஃபெக்ட் பண்ணாது. ஸோ அதனால இந்த பூண்டு அப்படியே மேலாப்பில் தட்டி போடணும். குழம்பு இறக்குறது நேரத்தில் தட்டி போடணும். அதே மாதிரி நான் எந்த குழம்பு வச்சாலுமே கொஞ்சமாக சுகர் அதுக்கு மேலே அப்படியே கொஞ்சம் போட்டு ஒரு அரை ஸ்பூன் சுகர் அப்படியே போட்டோம்னா அந்த புளிப்பு காரம் உப்பு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அதில் அப்படியே அது கொஞ்சம் அந்த புளிப்பு உப்புலாம் கொஞ்சம் அப்படியே எடுத்து கொடுக்கும். ஸோ அதனால் அப்படியே வந்து நான் வந்து கொஞ்சம் சுகர் போடுவேன். உங்களுக்கு வேணும்னா போட்டுக்கோங்க, இந்த டேஸ்ட் உங்களுக்கு பிடிக்கும்னா போட்டுக்கோங்க. இல்லை எனக்கு புளி உப்பு சர்க்கரைலாம் வேணாம்னா அதை அப்படியே ஸ்கிப் பண்ணிவிடுங்க, அவ்வளோதான். இப்போ எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். <laughs> குழம்பு சூப்பராக இருக்குது. ஒரு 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 செகண்ட், ஒரு நிம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் குழம்பு அப்படியே வச்சிருந்துட்டு கொத்தமல்லி தழையை தூவி இறக்குறேன். பக்கம் உங்களுக்கு காட்டுறேன். ஆ ஒரு நிமிஷம் ஆயிடுச்சுப்பா. ஒரு இப்போ இந்த கொத்தமல்லி மறுபடியும் எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. அப்படியே கொத்தமல்லி தலைகளை மலை சாரலை. எனக்கு இந்த கொத்தமல்லி தலையை அந்த குழம்புல இருந்து எடுத்து சாப்பிடும்போது அவ்வளோ பிடிக்கும். இப்போ என்ன பண்ணணும்னா அப்படியே அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு இதை அப்படியே மூடி ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுறணும். அதை உடனே எடுத்து குழம்பு சாப்பிடக்கூடாது. அஞ்சு நிமிஷம் கழிச்சு சாப்பாட்டில் ஊற்றி சாப்பிடணும். சாப்பிடும் போது உங்களுக்கு காட்டுறேன். நம்மளோட மொச்சக்கொட்டை, கத்திரிக்காய், முருங்கைக்காய், மாங்காய், உருளைக்கிழங்கு போட்ட குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. வாங்க இப்போ இதை போட்டு நம்ம நான் வந்து சாப்பாட்டில் இது பண்ணி காட்டு பாருங்க. குழம்பு எந்த ஒரு திக்கான ஒரு கன்சிஸ்டன்சியில் இருக்குது. ஸோ இதை வந்து தட்டில் நான் ஊற்றிட்டேன்ப்பா. ஊற்றிட்டு இதை இப்போ பிணைஞ்சி சாப்பிட்றேன். கீரை பொரியலும் சைட் பை சைட் பண்ணிட்டேன். வீட்டு வேலையுமே முடிஞ்சிருச்சு, எல்லா வேலையுமே முடிச்சிட்டேன். ஸோ இப்போ சாப்பிட போகிறேன். இங்கே பாருங்க, கொஞ்சமாக நல்லா பிணைஞ்சி இது வச்சு கொஞ்சம் கத்திரிக்காய், எனக்கு இந்த குட்டி குட்டி கத்திரிக்காய் ரொம்ப பிடிக்கும், அதையும் இது மேலே வச்சு ஆஹா ரொம்ப அமிர்தமாக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி அளவுகளோட இந்த குழம்பு வச்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. நான் போய் சாப்பிட போறேன், நீங்களும் சாப்பிடுங்க. பாய்ங்க.